சஹர் முடிவு நேரம் என்ற ஒரு தனி நேரம் உண்டா? ரமலான் மாசத்துல சஹர் முடிவு நேரம் என்ற ஒரு நேரத்தை சிலர் ஃபாலோ பண்றாங்க. இது சரியா? தவறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலகட்டத்தில் சஹர் நேரம் எப்படி கணக்கிடப்பட்டது என்று பார்த்தோம்னா, சஹருக்கு மக்களை எழுப்பி விடுவதற்காக ஒரு பாங்கும் ஃபஜர் தொழுகைக்கு ஒரு பாங்கும் என இரண்டு பாங்குகள் சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களை எழுப்பி விடுவதற்காக பாங்கு சொல்வாங்க. அப்துல்லாஹ் பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜருக்கான பாங்கு சொல்லுவாங்க. எனவே ரசூல்லா காலத்துல இவ்வாறு தான் கடைபிடிச்சிருக்காங்க. சஹர் முடியும் நேரம் என்ற ஒரு நேரத்தை அறிவிக்கல. ஃபஜருக்கு பாங்கு சொன்ன பிறகு உண்ணவோ பருகவோ கூடாது. அது வரைக்கும் நம்ம சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது.